Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோ தான் நம்ம ரீசெண்டாக சென்னையிலேருந்து சிங்கப்பூருக்கு பகலில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து 10:30க்கு வந்துட்டு டிபார்ச்சர் ஆகுது. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால ப்ராப்பராக ஏர்போர்ட் டெர்மினலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. பட் செக்யூரிட்டி எல்லாமே ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடுச்சு. சுமார் ஒரு 90 மினிட்ஸ் முன்னாடி தான் வந்தோம். ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. அண்ட் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு தலானியும் சின்னது ஒன்று கொடுத்துருந்தாங்க. 10:30க்கு வந்துட்டு புஷ் பேக் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட ஃப்ளைட்டோட ஜேர்னி டைம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 4 ஹவர்ஸ் வந்துட்டு ஷெடியூல் ஆயிருக்கு. ஸோ ஃப்ளைட் அரௌண்ட் ஒரு 10:50க்கு போல் வந்துட்டு சென்னை வந்து டேக் ஆஃபும் ஆகுது. ஸோ ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிடுச்சு. அண்ட் லெஃப்ட் சைடில் நம்ம வந்துட்டு சென்னையோட ஸ்கை லைனை பார்க்கலாம், south Chennai area. So take off ஆன உடனே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் கிராக்கர்ஸும் அப்புறம் ஒரு ஆரஞ்சு ஜூஸும் வந்துட்டு கொடுத்தாங்க. அண்ட் இதுதான் வந்துட்டு இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டம். என்னதான் அந்த ஃப்ளைட் ஒரு சின்ன ஃப்ளைட்டை மாடலாக இருந்தாலுமே எல்லா சீட்டுக்கு பின்னாடியுமே வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் டிவி செட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஹெட்செட்டும் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேக்ஸிமம் ஹாலிவுட் மூவிஸ் இருந்தது, தமிழ் மூவிஸ் வந்துட்டு 1-2 தான் இருந்தது. அதுக்கு போக வந்துட்டு டிவி சீரியஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளைட் லைவாக எங்கே போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்துட்டு இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்தில் வந்துட்டு நம்ம ப்ராப்பராக ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ளைட் டிபார்ட் ஆன ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு வந்துட்டு லஞ்ச் கொடுத்தாங்க. ஸோ லஞ்ச் நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி பிரியாணி தான். பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட், அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ், என்ன ஒரு ஜூஸுமே வந்துட்டு கொடுத்தாங்க. அது போக ஸ்வீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரசமலாய் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஃப்ளைட்டோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் சேர்த்து 20,000 வந்துச்சு. உண்மையிலேயே ஒரு குட் வேல்யூ ஃபார் மணின்னு தான் சொல்லணும். ஏன்னா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் 20 kgs லக்கேஜும் கொடுக்குறாங்க, ஃபுட்டும் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் நம்ம ஃப்ளைட்டோட கேபின் பார்த்தீங்கன்னா.
ஸோ நம்ம டிபார்ச்சர் ஆகி இப்போ 3 hours ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் மலேசியாவோட தலைநகரமான குலாலம்பூர் மேலே வந்துட்டு பறந்துட்டு இருக்கோம். அண்ட் இங்கேயே வந்துட்டு பைலட்ஸ் வந்துட்டு சீட் பெல்ட்ஸ் போடுங்க, நம்ம வந்துட்டு லேண்டிங் அப்ரோச் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ கீழே பார்க்குற இடம் எல்லாமே வந்துட்டு மலேசியா ஏரியா தான். ஸோ சிங்கப்பூருக்கு லேண்ட் ஆகும்போது மலேசியா மேலே சுற்றி அப்படியே வந்துட்டு சிங்கப்பூரில் வந்துட்டு லேண்ட் ஆகும். ஸோ நம்ம ஃப்ளைட் ஆக்சுவலாக 5:30க்கு வந்துட்டு லேண்ட் ஆகணும். அதாவது இந்தியா டைம் 3 மணிக்கு. ஆனால் கொஞ்சம் டிராஃபிக் கன்ஜெஷன்லாம் இருந்ததுனால வந்துட்டு டிலே ஆகி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5:45, 5, 6 o'clock ஆயிடுச்சு இறங்குறதுக்கு. ஸோ நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு புதுசாக சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டெர்மினல் 5 ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு எக்ஸிஸ்டிங் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஈக்குவலன்ட் சைஸில் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ லிட்டரலாக அவங்க ஏர்போர்ட்டோட கெப்பாசிட்டியை வந்துட்டு 2 மடங்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய கிரேன்ஸ் இந்த இதெல்லாம் நீங்கள் அந்த சைட் பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு கட்டி முடிக்க இன்னொரு குறைஞ்சது ஒரு 10 வருஷம் டு 15 வருஷம் எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 2035 டு 40க்குள்ளே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டெர்மினல் 5ல வந்துட்டு மெட்ரோ கனெக்ஷனும் வரப்போகுது. அது போக டெடிக்கேட்டடாக 2 ரன்வேயும் அடிஷ்னலாக வந்துட்டு கட்ட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. 2 ரன்வே, ஒரு புது ரன்வேன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் நான் பார்த்த வரை 2 ரன்வேன்னு பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம ஃப்ளைட் லேண்ட் ஆனது பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெர்மினல் 2ல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பின்னாடியே ஒரு Switzerland flight, Swiss International Airlines அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டை நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம ஜேர்னி முடிஞ்சுது. உண்மையிலேயே ஃப்ளைட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ இதுதான் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் டெர்மினல் 2. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ஸ்டைலில் வந்துட்டு நிறைய ஏரியாஸ்லாம் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் இங்கேருந்து கிளம்புறீங்கன்னா உங்களுக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ இமிக்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஏரியாவும் இருக்கும். உண்மையிலேயே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் ஸ்பாட்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்துட்டு Singapore airlines check in area. எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டடாக தான் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் இங்கேருந்து மெட்ரோவில் போகிறீங்கன்னா டெர்மினல் 3 போய் போகிறது வந்துட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்க்குறது வந்துட்டு ஜுவல் சாங்கி. ஸோ நாங்கள் முதல்ல வந்துட்டு மெட்ரோவில் போயிடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் டெர்மினல் 3 போய் இறங்குனதுக்கப்புறம் வந்துட்டு பிளானை மாற்றிட்டோம். கேப்லேயே போயிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ மெட்ரோவில் போனது வேஸ்ட்டாக போச்சு. பட் ஸ்டில் நீங்கள் யாராவது வந்துட்டு சப்போஸ் டெர்மினல் 2லேருந்து டெர்மினல் 3 போகிறீங்கன்னா வந்துட்டு இந்த மெட்ரோ எடுத்துக்கலாம். இது ஃப்ரீ ஷட்டில் சர்வீஸ் தான். ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் கேப் எடுத்து சிங்கப்பூருக்கு டவுனுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஓவரால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.